அனைவரையுமே நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவன் ஆபிரகாமுக்கு உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனும் ஆகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலையின் ஒன்றின் மேல் அவனை தகன பலியிடு என்றார். ஆபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தன் மகனை கூட்டி போகிறான். அப்பொழுது ஈசாக்கு கேட்கிறார், அப்பா இந்த இடத்துல தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கேன்னு சொல்லும் பொழுது ஆபிரகாம் சொல்றார், அதை கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி சொல்கிறார். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான். ஆபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்தான். அதன் நிமித்தமாய் அந்த இடத்துல தன் மகனை பலி கொடுக்க போறதை சொல்லாதபடிக்கே ஆண்டவர் அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்று சொல்கிறார். அந்த மலையின் மேலே போகும் பொழுது பலி செலுத்துகிற நேரத்தில் தேவன் அதை தடுத்து விடுகிறார். அப்பொழுது அதன் அருகிலே ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது இதோ பின்னாக புதரிலே ஒரு தன் கொம்புகள் சிக்கி கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தங் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, யெகோவா ஈரே என்று சொல்லும் பொழுது உங்கள் தேவைகள் எல்லாமே பரிசுத்த பர்வதத்திலிருந்து சந்திக்கப்படும். தேவன் பலி செலுத்த ஒரு கடாவை, ஒரு ஆட்டுக்கடாவை ஏற்படுத்தி ஆபிரகாமுக்கு ஏற்கனவே வைத்திருந்தார். அதன் கொம்புகள் மாட்டிக்கொள்ளும்படியாய் ஒரு புதரையும் ஏற்படுத்தியிருந்தார். இது எல்லாமே தேவன் முன்னமே ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார். அதனால்தான் நாம் தேவனுக்கு கீழ்ப்படியும் பொழுது நம்முடைய தேவைகள் எல்லாம் பரலோகத்திலிருந்து நமக்கு சந்திக்கப்பட்டு பூமியில நமக்கு வந்து சேரும்படியாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த நாளும் எது தேவை என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். உங்கள் தேவைகள் எல்லாம் பரிசுத்த பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். தாவீது என்ற பக்தன் சொல்கிறான், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கும் பொழுது வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய கரத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். தேவனுக்கு பயந்து தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய கற்பனைகளுக்கு நம்ம நடக்கும் பொழுது ஆ யெகோவா ஈரே கர்த்தருடைய பர்வதத்தில் நம்முடைய தேவைகள் பார்த்து கொள்ளப்படும். நம் தேவைகள் பூமியில சந்திக்கப்படும். ஆமேன்.